இப்போது நாம் மலை ஏற போகிறோம்.
இனிமேல் நம்மளால வீடியோ எடுக்க முடியாது. ஈசா கத்தாழை. ரோட்ல போங்க, ரோட்ல போங்க. அப்பா, கடுக்கா மரம்னா என்ன?
கடுக்காயி நான் உங்களுக்கு நைட்டில் ஒரு பவுட்ரு தண்ணியில் கலக்கி தரேன்ல, அந்த காய் தான்
ஆ ஆமா, ஓஹோ, கடுக்கா பொடி.
இது. கடுக்காய் பொடி.
ம், எனக்கு அப்படி சொல்ல தெரியும்.
பல்லு விளக்குறவங்க இது போட்டு விளக்கணும்னு வச்சுக்கோங்க, நல்லா இதாக இருக்கும்.
ஆ, ஸ்ட்ராங்கா.
பல்லு ஆடாது, சீக்கிரம் விழுவாது.
கடுக்காய் பொடி, இந்த கருவேலம்பட்டை,
போச்சு போச்சு. அண்ணன்
ஆலமரம்.
ஆலமரத்துல பாடம் படிச்சதுல
இங்கே பாருங்கள், இந்த பூ ஒரு வித்தியாசமான பூ, வெள்ளை பூ. நாங்கள் சின்ன வயசில் இதுதான் விளையாடுவோம்.
இது இதை வச்சு எப்படி?
இந்த மரம் பாருங்க, பலாக்காய்
அப்பா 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 அப்பா, எனக்கு ஒரு பழப்பழம் வேணும். கொடுத்துல படம் படி. இருங்க இருங்க, வீடியோவில் தெரிய மாட்டேங்குது.
விற்கிறேன்.
கிட்ட போய் தான் எடுக்கணும். வீடியோவில் தெரியுது தெரியுது தெரியுது.
இது தெரியும்டா தெரியும்டா, அது கிளாராக இருக்கனால தெரியாது. அது பலாமரம்.
ஆ, பழம் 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 பழம். ஓத்தோ தாயே வா.
இது ஓடை,
ஓட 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 ஓட.
தண்ணி தண்ணி வர ஓடை. பல்ல கடிக்காமல் எடுக்கணும். அப்பா மட்டும்தான் சோகா பண்ணுவேன், போட்டேன் சவுண்ட் பண்ணுவேன்.
நீ கம்மன்ற, நானே முடிச்ச அளவுக்கு இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், புரியுதா?
ஒன் இந்த இடத்துக்கு வந்து
நீ தெரியுது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தை முடிச்சு தர்மபுரி மாவட்டத்துக்கு வந்து விட்டோம். நம்ம இந்த கடினமான நோட்டில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
அப்பா அப்பா
ம்,
அப்படிலாம் வலுவான
சலக்கட்டு பொம்மை,
வலுவான ஆறு.
தண்ணி ஆற்றுலையே
நீ சலக்கட்டு பொம்மை, சலக்கட்டு பொம்மை. நான் எடுத்தேன். பலாமரம் காஞ்சி போய்விட்டது.
ஆனால் இது என்னன்னா மரம் இடி இறங்கிடுச்சிங்களா இல்லை காஞ்சிருச்சிங்களா? அவ்வளோதானா?
பலாமரம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ்.
காய் வச்சு ஆனால் காஞ்சிருக்குது.
பார்த்தீங்களா எவ்வளோ காஞ்சி போச்சு பலாமரம்.
ஆ இடி இறங்கி.
அது இடி இறங்கி
சரியாக தண்ணி கட்டாதனால காஞ்சிடுச்சான்.
அர்ஜுன்
புரியல.
நாடம்
பண்ணுறதுக்குள்ளே இவன் ஃபோன் பண்ண நான் பிம்பி மடிக்கணும். ஸ்டாப் it பண்ணுங்க. Stop it name of blocks.
நிற்கட்டுங்களா?
எதுக்கு நீ பலாப்பழத்தில்
இடி இறங்கி.
அப்புறம் திருடாம எடுக்க முடியும்.
அவரை பார்த்துட்டு நல்லா தெரியுமா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கடுக்கா மரம் அப்படிம்பாங்க. இது
தூரமாக போய் எடுங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பலா மரம். அங்கே பார்த்தீங்களா, இங்கே இருக்கு, அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே இருக்கு, அதுக்கப்புறமேட்டுக்கு கடுக்கா கடுக்கா மரம்.
அங்கேருந்து அங்கே போய் நின்று.
கடுக்கா மரம் இப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பலாமரம். பார்த்தீங்களா, பலா மரத்தில் வந்து பலாப்பழம் இருந்து இருக்கு. இங்கே வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம் நம்ம பார்த்தீங்கன்னா பலாப்பழமும் புளியும் வந்து வாங்க வந்திருக்கோம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா சப்போட்டா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பழம் ஆகலை. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழம் தான் இருக்கும். பார்க்குறேன் உங்களுக்கு க்ளோஸ்அப் இல்லாமல் தூரமாக இருந்து காட்டுறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பப்பா எவ்வளோ சப்போட்டா இருக்குது. இங்கே பாருங்கள், ம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லுமே சப்போட்டா தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பழுத்து இருக்குது. நம்ம வந்து புளியை தான் வாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து பழ பலாப்பழம் வந்து கேட்டிருந்தோம். இங்கே வந்து பார்க்குறேன்ட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்களா, இது என்ன ஊரில் இருக்குன்னு நான் அப்பாட்ட கேட்டு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்த கடை, கோவிந்த கடை, கோவிந்த காடு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இத்துலூண்டில் வந்து இங்கே ஒன்று இருக்குது. இது அழகாக இருக்குல்ல, பார்க்கவே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் காய் விடல. ஆனால் இங்கே பாருங்கள், நம்ம தலைக்கு மேலே இங்கே ஒன்று, இங்கே அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. பழுத்ததை உங்களுக்கு ஒன்று சாப்பிட்டு காட்டுறேன் இருங்க. இப்போதைக்கு எதுவும் ஒன்று பழுக்கலை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புளி வாங்கியாச்சு.
இல்லைங்களா?
இது மூட்டை முழுக்க புளி இருக்குது.
பத்து கிலோ இருந்தாலும் சரி, இருபது கிலோ.
இதை வந்து நம்ம மலையிலே வந்து வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வேணுமா அடுத்த நாள் எடுத்துக்கிறீங்களா?
நான் உப்பு இல்லை முறை இல்லை.
அஞ்சு கிலோ அப்படியே கொதிக்க வச்சு போடணும்.
உங்களுக்கு வேணுமாண்ணா?
ஏன் பாப்பாங்க உங்கள் ஊரில்?
மயில் அங்கே வெயில் காட்டுங்க, பாக்கெட் வெயில்.
ம் புளியா விட்டுறேன்.
ம்
ரெண்டு இன்னும் உப்பு பண்ணணும், மிளகா பண்ணணும்.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் புளியாங்கொட்டை இங்கே ஒன்று
இது
அதில் கூட
இருக்குது.
ஓடுது இல்லைங்களா, வடை வடை சட்டி. அதை வறுத்து பதமாக வறுத்து ஊற வச்சு அந்த தோல் எடுத்துவிட்டு அப்படியே.
இதுவும் புளியங்கொட்டை ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புளியாங்கொட்டை சாப்பிட்டு கத்துறேன்.
தம்பி தண்ணி குடியா?
ம்
ம்
இந்த தண்ணி குடிக்க நல்லாயிருக்கும்.
தண்ணி வேணால் அந்த கேனில் எடுத்துக்கோ.
ம்
நல்லா தானே?
இதெல்லாம் உப்பு இல்லாத தண்ணி.
பீனிஸ் இருக்கா?
தண்ணி தண்ணி
ஏ பீனிஸ் தானே?
ம் இதெல்லாம் மொச்சை கொட்டை இல்லைண்ணா.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூட்டை மூட்டையில்
அங்கே உள்ள மேய்ச்சல் போய் வாங்கிக்கோ.
நேச்சரியா
புளி இருக்குது.
ஆ அவர் ஒன்றும் சொல்லுவாங்க, காய் இருக்கிற உப்பு இல்லை இருக்க வேண்டியது.
இது எல்லாமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புளியங்கொட்டை தான்.
துவரையும் அதே அந்த அளவுக்கு வாங்கணும். நான் மருந்து இல்லாதது நான் கிட்ட
இதெல்லாம் புளியங்கொட்டை.
இன்னும் கொஞ்சம் தூரமாக இருக்குங்க.
சாப்பிடுவோம்.
ம்
இதே புளிய மட்டையை வறுத்து வறுத்து அப்புறம் ஊற வச்சு சாப்பிட்டுன்னு வச்சுக்க.
ஆனால் கொஞ்சம் போடு, நான் புளி புளி பொட்டுக்க எடுத்துக்கிறீங்களா?
ம் தப்பே.
டேஸ்ட்டாக.
மாங்காய் போட அப்புறம் அந்த அக்கா வாங்கிக்கிறேன். அந்த அக்கா மருந்து சொந்த காட்டு சொல்லிட்டு அந்த அக்கா இல்லை நான் அது மாதிரி சொல்லிட்டேன்.
ம் ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மாங்காய் மரம். இங்கே வந்து நிறையா வந்து மாங்காய் பெருக்கலாம். முன்னாடியே ஒன்று இருக்குது, வச்சிடலாமா? பார்த்தீங்களா, ஒன்று பிரிச்சிருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது இப்படி இருக்குது? அப்போ வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கி போட்டுக்கலாம். அவ்வளோ, அந்த நம்ம பிரிச்சு மாங்காய். இங்கே ஒன்று இருக்குது, இது பிரிக்கலாமா? எடுக்கலாம். எடுக்கலாம். இது பிரிச்சாச்சு. இது வந்து சூப்பராக இருக்குது, நல்ல மாங்காய். இதே மாதிரி கீழே இருக்கு, நான் எடுத்து காட்டுறேன் இருங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புளியங்கொட்டை, இதெல்லாம் மாங்காய், இது வந்து சப்போட்டா, இது புளியா, இது சாப்பிட்றதுக்கு. இது உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நீங்கள் சொல்லிட்டேன். அவ்வளோதான். இதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு ஸ்நாக்ஸ். நான் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு போ வீட்டுக்கு போகிறதில்ல, மலையிலேருந்து கீழே இறங்குறதையும் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஓகே,
இங்கே செடியும் அடர்த்தி கம்மியாக இருக்குண்ணா.
இன்னொன்று உன் மண்ணில் வளர்கிற மாதிரி செடி வளராது.
ஏன் அது என்ன இவ்வளோ வாயில் வந்துருச்சு பாருங்க.
செடி செடி வந்து
செடி இவ்வளோ அகலத்துக்கு வந்துருச்சு.
செடி அங்கே வளர்கிற மாதிரி வளராது.
புளி சாப்பிட்டுட்ருக்கேன்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ப்ளூ கலரில் வந்து பூ வந்து இருக்குது. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டு.
இந்த பழம் வந்து சீசன் வருதான் இப்போ.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பழம்
ஆடி மாதம் வருது. இங்கே பாரு நிறையா இருக்குது. இந்த பழம் சாப்பிட்லாமா? நிறைய
சாப்பிட்டா நாக்கு வந்து அப்படியே ப்ளூ கலரில் மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
மருத்துவ குணம் நிறையா இருக்கா.
இதில் வந்து மருத்துவ குணம் வந்து நிறைய நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழம் வந்து சீசன் வந்து வரப்போகுது இப்போ.
இப்போ ஆடி மாதமாண்ணா? ஆ
ஆடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பழத்தோட சீசன். அந்த ப்ளூ கலரில் வந்து பழம் இருக்கும். அந்த பழம் வந்து மருத்துவ குணம் வந்து நிறையா இருக்குது. அந்த பழம் வந்து ஆடி மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சீசன். இது வந்து ஆடி மாதம் வந்து வருது. இந்த பழத்தில் வந்து மருத்துவ குணம் வந்து நிறையா இருக்குது. இந்த பழம் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நாக்கு ப்ளூ கலர்லேயும் இருக்கும், மருத்துவ குணம் நிறையாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட சீசன் ஆடி மாதத்தில் ஆரம்பிக்குது ஃப்ரெண்ட்ஸ் சீசன். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு மரமே இருக்குது நிறையா. இது வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். இந்த மரத்தோட பேர் வந்து அல்ல மரம் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி பைப் போட்டுருக்காங்களா?
ஆ, இது இதில் ஓய்வு தண்ணி வருதுண்ணா.
ஆ ஓனக்கல் தண்ணிங்களா?
ஓய்வு தண்ணி ஊருக்கே வருது. மண்ணூர் ஓய்வு தண்ணி.
ஆ ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பழம் அங்கே கூட இருக்கு.
ஆடி மாதம் வரலாமா நான் பழத்துக்கு?
ஃபேமிலி ஜாலியாக இருக்கும். கீழே இறங்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மாட்டேங்க.
சடன் பிரேக் போடுங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்கு. இது வந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஸ்கூல்.
இது அம்மா பாளையமாண்ணா? மாங்கடை.
இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கடை ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அப்பா ப்ளீஸ் பாங்க பாருங்கப்பா, சீசாலாம் இருக்கு, விளையாட்டு போகலாம்.
இப்போ இல்லை, பூட்டியிருக்காங்க.
அடச்சே,
அங்கன்வாடி.
ஆடா அங்கன்வாடியா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இருக்குது கடை இருக்குது.
ம்
ஏன் விற்கிறது வாங்கி எடுத்து
அங்கன்வாடி அமையம்.
வாங்க வாங்க.
தப்பா அப்பா போன வழி தப்பா?
ஆ
ஆ ஆ ம்
முன்னாடி தப்பு இல்லை, ரைட்டு தான். ஊருக்குள்ளே போனேன்.
ம் ஆ
மாங்கடைக்கு போய் தேங்காய் வாங்கி
ஆமாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு கிராமத்தில் ஒரு வீக்காக்கா கூட காணும் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஏரியா.
Hello one two three, யாராவது இருக்கீங்களா? ஹலோ, ஜாலியாக இருக்குப்பா.
ம்
இப்படி தானே பிடிச்சி எழுதிருப்பாங்க.
ம்
Hello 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 hello. அப்படியே பெட்டி கடை பார்க்குறேன்.
வீடியோ வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடு, ஃபேஸ்புக்கில் அனுப்பிச்சி விடு.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பெட்டி கடை.
கிளவாடி பெட்டி கடை
மாங்கடை பெட்டி கடை.
ஆ
சொல்லு பாப்பா.
மாங்கடை
மாங்கடையோட பெட்டி கடை.
ஆ மாங்கடையோட பெட்டி கடை.
மாங்கடையில் பெட்டி.
மாங்கடை கிளவாடி பெட்டி கடை.
சரி விடு.
ஆமாம், கிளவாடி பெட்டி கடை சொல்லு.
நோ நோ நோ.
அப்போ தான் அன்னூறு கடை அந்த மாதிரி இருக்குது.
ஆ
அது பெரிய கடையாக இருக்குது.
அவர் பேர் என்னன்னு கேட்டுங்க.
ஆண்டி கிளவாடி பெட்டி கடை.
உங்கள் நேம் என்ன?
ஆண்டி ஆண்டி
பாண்டி.
ஆண்டியா?
ஆண்டிங்களா?
ஆண்டி.
ஆண்டியா?
இங்கே எல்லாருக்கும்
ம்
ஆ ஆண்டி.
அந்த பேர் நிறைய பேத்துக்கு இருக்கும்.
ஆ
சாமி பேருங்களா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நெரட்டோ ஃபேன்ஸ்க்காக இது பண்ணது.
இல்லை இல்லை, ஆண்டி ஆண்டி பருவ
பருசு.
இதில் வந்து நான் ஒரு பாக்ஸ் எடுத்தேன், நடுவில் இருக்கிறது எடுத்தேன்.
பருவத்து ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோயில் கும்பிட்றவங்கன்னா ஆண்டி அந்த அம்மா அப்படி போயிடுவோம்.
அதில் வந்து எனக்கு என்ன தெரியுமா வந்திருக்கு, ஒரு தோடும் சுற்றி இது பண்ணுறது வந்துடுச்சு.
அப்போ எப்படி தான் வந்து இந்த பேர் கண்டுபிடிக்கிறது?
ம்
இப்போ எல்லாருக்கும் ஆண்டி ஆண்டின்னு இருக்கு.
இங்கே ஒரு பொரி உருண்டை வாங்கி சாப்பிட்டேன். இதுதான்
ஆண்டிங்கிறது வேற, தீர்த்தம்
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் பெட்டி கடை.
தீர்த்தம் தீர்த்து திருப்பதி அப்படிங்கிறவங்களுக்கு வேற.
நல்லா இருக்கு
ஓ
அண்ணாமலை அண்ணாமலை ஆண்டி வந்து
அவங்களாம் வந்து திரு இது தீர்த்தமலை ஈஸ்வரன் போகிறவங்க. தீர்த்தமலை ஈஸ்வரன் குலதெய்வம் இருக்கிறவங்க போனால் தீர்த்தம் தீர்த்தகரி அப்படி இப்படின்னு இருக்கும்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பெட்டி கடை. நான் ஒரு பொருள் வாங்கினேன். அப்பா காட்டுங்கப்பா. கிளார் அடிக்குது.
ஏ உன் கடை விட ஆச்சுயா, டிவி சேனல் விட ஆச்சு.
ஆ
நிறையா இதில் வரும்.
நான் ஒரு பொருள் வாங்கினேன்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கினது.
அந்த பொருள் அஞ்சு ரூபா பொருள், ஆனால் கிஃப்ட் வந்து பாஞ்சு ரூபா கிஃப்ட் இருந்துச்சு.
ஆ
ஆ அதனால் நான் இந்த மாதிரி கிராமத்தில் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி போலாமா?
ஆ இங்கே உட்காராதீங்க, வாங்க கிளம்பலாம், போகலாம்.
சரி சார்.
கட் பண்ணி
மாங்க மரமா
தள்ளிடுறா.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம். இந்தா
இருட்டாக இருக்கு.
இது பலாப்பழம் மரம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தால் மாங்காய் மரம், இந்த சைட் பலாப்பழம் மரம். பலாப்பழம் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் மலையிலேருந்து கீழே இறங்கி வச்சப்பா.
ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மலையிலேருந்து
இது இறங்கியாச்சு. இதுவும் ஒரு சின்ன மேடு தான். இன்னும் இறங்கணும் ஒரு மலை.
இன்னும் ஒரு மலை இறங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இறங்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்கு. பார்க்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்க்கறதுக்கே நல்ல ஜில் ஜில்லுன்னு காற்றடிக்குது.
இதுவும் மேடான பகுதி.
ஆமாம் ஆமாம், இதுவும் மேடான பகுதி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடு அப்படியே கற்கள் கொஞ்சம் கட்டுது. மழை பெஞ்சா நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு நாலு ரெண்டு நாலு.
சோலார் ஃபேன் எடுத்தீங்களா? நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் வியூ. இங்கே பாருங்க, சின்னதாக ஒரு பாக்கத்துக்கு வச்சுருக்காங்க.
ஆ
இதிலே போயிடலாமா?
மண் எதில்
இந்த ரோட்டில்
என்ன கூட இருக்கீங்க?